அதாவது உறவுகளை பொறுத்தளவில் வந்து அடிக்கடி பேசணும். கணவன் மனைவி உறவெல்லாம் பார்த்திங்கன்னா அடிக்கடி பேசணும். நண்பர்களாக இருந்தால் தினமும் ஒரு வாட்டியாக ரெண்டு வாட்டியாக பேசி ஆகணும். நேரில் பார்த்து பேசணும். இந்த மாதிரி இருந்தால் தான் அது உறவு. இல்லைன்னா அங்கே அதுக்குள்ளே சந்தேகம் புகுந்துடும். ஒரு நீங்கள் ஃபோனில் பேசுகிறதா இருந்தால் கூட ஒரு காதலன் காதலி அல்லது கணவன் மனைவி வெளியூரில் இருக்காங்க, வெவ்வேறு இடைவெளி இருக்குது, ஃபோனில் பேசுகிறதா கூட அடிக்கடி பேசணும். இல்லைன்னா சந்தேகம் வந்து புகுந்துடும். நமக்கு பிடிக்கலையோ, நம்மளை பிடிக்கலையோ, இல்லை வேறு யாரையா செட் பண்ணிட்டாங்களோ, இப்படி எதையாவது யோசிக்க தோணும். பேசாமலாம் அந்த நம்பிக்கை என்பது வராது. அதனால் வந்து இன்றைக்கி நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறாங்க, வேலைக்கு முன்னாடிலாம் கடிதாசி போடுவாங்க, இன்றைக்கெல்லாம் வந்து ஃபோனில் பேசுகிறது. அது கூட நிறைய பேர் இதெல்லாம் ஃபோனில் கூட பேசாமல் இருக்காங்க. அப்போ இனிமேல் வர காலங்களில் என்ன ஆகும் அப்படின்னா, ஃபோனில் பேசுகிறதெல்லாம் ஏற்றுக்க மாட்டாங்க. இன்னும் அந்த உறவு நேரில் பேசணும், பக்கத்துலேயே இருக்கணும். ஃபோனில் பேசி உறவை வந்து சமாதானப்படுத்துறதுலாம் இனிமேல் நடக்காத காரியம். இனிமேலாம் வந்து ஒரு காதலாக இருக்கட்டும், கல்யாணமாக இருக்கட்டும், கணவன் மனைவி அடிக்கடி பேசணும். அதுவும் பக்கத்துலேயே நேரில் பேசணும். ஒரு காதலன் காதலாம் பக்கத்துலேயே இருந்து நேரில் அடிக்கடி பேசணும். அப்படிப்பட்ட நேரில் இருக்கணும், தினமும் ஒன்றா இருக்கணும் அப்படிங்கிற கட்டாயம் வரும்போது இந்த வாழ்க்கை முறையே மாறும். இந்த மனிதருடைய இந்த உறவு முறையில் ஏற்படுகிற இந்த நிர்பந்தம், நெருக்கடி, இதற்கு தகுந்தாற் போன்று இந்த வாழ்க்கை முறையே மாறும். வாழ்க்கை முறையே மாறும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு டாக்டர் வந்து என்ன பண்ணுவார், ஆராய்ச்சி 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 ஆராய்ச்சின்னு ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருக்க முடியாது. இடையிடையே மனைவிட்ட பேசணும், அப்போ அவருடைய ஆராய்ச்சிக்கு தடை ஏற்படும். அதுபோல் ஒரு விஞ்ஞானி ஆராய்ச்சி ஆராய்ச்சின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருக்க முடியாது. மனைவிட்ட அடிக்கடி பேசணும். இல்லைன்னா மனைவிக்கு சந்தேகம் வந்துடும், இவர் நமக்கு பிடிக்கல போலுக, நம்மளை பிடிக்கல, அதற்கான ஒரு காரணம் தான் இவர் வந்து தன்னுடைய தொழிலை இவ்வளோ ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்காரு. இப்போ விலகு அந்த இடைவெளியை வந்து வேறு மாதிரி. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, நெருக்கமாக இருக்க வேண்டும் அப்படின்போது ஒரு விஞ்ஞானி ஆராய்ச்சி பண்ண முடியாது, ஒரு மருத்துவர் தனது வேலையை பார்க்க முடியாது. அது அப்போ இந்த உறவுகளுக்கு தகுந்தாற் போன்று வாழ்க்கை எளிமையாக மாறும். அப்போ மருத்துவம், விஞ்ஞானம் இதெல்லாம் முன்னேற்றம் இல்லாமல் போகும். அப்போ எளிமையான ஒரு வாழ்க்கைக்கு மனிதர்கள் மாற வேண்டிய கட்டாயம். இந்த ஆடம்பரத்தை நம்ம தியாகம் பண்ணணும் உறவுக்காக. உறவு முறையில் ஏற்பட்ட இந்த அழுத்தம், அருகருகே இருக்க வேண்டும், தினமும் பேச வேண்டும், அடிக்கடி பேச வேண்டும், பார்க்கணும், பேசணும். இந்த அழுத்தம் அப்போ தான் உறவை பாதுகாக்க முடியும், தக்க வச்சுக்க முடியும். இல்லைன்னா இந்த உறவு கையை விட்டு போயிடும். பேசுகிறது ரொம்ப லேட் ஆகுது, நேரமாகுது, இடைவெளி அதிகமாகும் போது வேறு யாரையா பிக்கப் பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்போ இந்த உறவை காப்பாற்றணுங்கிறதுக்காக மனிதர்கள் இந்த ஆடம்பர உலகத்திற்காக தொழிலில் கடுமையாக உழைக்கிற, ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்க இந்த வாழ்க்கை முறை இனிமேல் தியாகம் பண்ணப்பட்டு எளிமையான வாழ்க்கைக்கு மாறப்படும். அதனால தான் இந்த 2040 இந்த உலகம் ஃபெயிலியர் ஆக போகுதுன்னு நான் சொல்கிறேன். எதிர்காலத்தில் இந்த டெக்னீஷியன் யாருமே கிடைக்க மாட்டாங்க. அதாவது டெக்னீஷியன்னா யாருன்னா எப்போ பார்த்தாலும் ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருக்கிறவங்க தான் டெக்னீஷியன். அந்த தொழில்நுட்ப வல்லுநர்கள். அது மருத்துவ தொழில்நுட்பமாக இருக்கலாம், விஞ்ஞான தொழில்நுட்பமாக இருக்கலாம், இயந்திர தொழில்நுட்பமாக இருக்கலாம். அவங்கெல்லாம் இனிமேல் வந்து கிடைக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாருடைய கவனமும் உறவுகளில் திரும்பிவிடும். உறவுகளை தக்க வைக்க வேண்டும், உறவுகளை பராமரிக்க வேண்டும், உறவுகளை பாதுகாக்க வேண்டும்.
அது அதில் திரும்பிடும். அதை பராமரிப்பது, பாதுகாப்பதற்காகவே நிறைய நேரத்தை தீவிரமாக செயல்பட்டாகணும். அப்போ தான் அந்த உறவு அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணி ஆகணும், சந்தோஷப்படுத்தி ஆகணும். இனிமேல் உறவுகள் தான் மரியாதை. இவர் தான், இவன் எனது காதலி, காதலன், அதில் தான் இனிமேல் மரியாதை தேடுவாங்க. நான் இன்ஜினியர், டாக்டர்னு சொல்லி மரியாதை தேடிட்டு இருந்தான். இனிமேல் அதெல்லாம் கிடையாது. இவள் தான் எனது மனைவி, இவன் தான் எனது கணவன் அப்படின்னு சொல்கிறதுல பெருமை. அந்த பெருமையை தக்க வைக்கணும்னா நீ அந்த உறவுகளுக்காக நேரத்தை செலவழிக்கணும். அப்படி இருக்கும்போது மருத்துவ ஆராய்ச்சியோ அல்லது விஞ்ஞான ஆராய்ச்சியோ செய்ய முடியாது. அதனால எதிர்காலத்தில் இந்த இயந்திர அறிவியல் உலகை பாதுகாப்பதற்கு உனக்கு தொழில்நுட்ப வல்லுநர்கள் கிடைக்க மாட்டார்கள். அதனால் 2040-ல் இந்த இயந்திர அறிவியல் உலகம் ஃபெயிலியர் ஆகிடும், தோல்வி அடையும். அதன் பிறகு மனித வாழ்க்கை இயற்கையோடு இணைந்து மாறப்போகுது. இயற்கையோடு இணைந்து வாழ்வதற்கு ஏற்றாற் போன்று மாறப்போகுது, எளிமையாக மாறப்போகிறது. மின்சாரம் இல்லாத உலகம், பள்ளிக்கூடங்கள் புத்தகங்கள் இல்லாத உலகம், தொழிற்சாலைகள் இல்லாத உலகம், அப்படி ஒரு உலகம் வரப்போகுது 2040-ல். இனிமே பிறக்கிற பிள்ளைகள் எல்லாரும் உறவுமுறையை பாதுகாப்பதற்காக கவனம் செலுத்துவார்கள். இந்த தொழில்நுட்பத்தை பாதுகாக்கணும், அதற்காக சொந்த வாழ்க்கை தியாகம் எவனும் பண்ண மாட்டான்.